பாரதி தான் கோவப்பட்டான்னா நம்ம கவிஞரும் கோவப்படுறாப்புல, மைக் உடஞ்சிடாம. கவிக்குயிலை பாடிய நெடுஞ்சாலை கவிக்கு எங்கள் நன்றி. கிராமப்புற தமிழ் மன்ற தலைவர், மரபு கவிதை புலவர், மகாகவியை பற்றி பாட வருகிறார் மரபு கவிதையில். கவிஞர், புலவர், பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர் மூக்குப்பை தேவதாசன் அவர்கள்.
உங்க ரோல் என்ன?
வாங்குறதும் இல்லை.
என்ன ரோல்?
நான் வந்து
நூலாடையில் இருப்பவர் நூலுக்காக கிடைத்தது. ஆய்வு ஆ ஆய்வு.
வாசிப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன கருத்து. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் கடையத்தை சேர்ந்த முரளிதர் என்பவர் சேவாலயன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை நடத்துகிறார். அவரு கடையத்தில் மூன்றரை கோடி செலவில் ஒரு நூலகத்தை கட்டி கொடுக்குறாரு. மாடி கீழே தரைத்தளத்தில் பதினைந்து அடி உயரத்தில் செல்லம்மாள் பாரதிக்கும் பாரதிக்கும் ஒரு சிலை. அந்த நிகழ்ச்சிக்கு எங்களை உரத்த சிந்தனை ஆசிரியர் கூட்டிகிட்டு போகிறாரு. திருநெல்வேலியில் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் போய் கவிதை வாசித்தோம். அது மட்டும் இல்லை, செல்லம்மா பாரதி வாழ்ந்த வீட்டை எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வீட்டை ஏதோ ஒரு அயல்நாட்டுக்காரர் வாங்கி பூட்டி போட்டு போயிட்டாரு. ஜன்னல் வழியை பார்க்குறோம், செல்லம்மாள் பாரதி பயன்படுத்திய ஆட்டு உரல் உரல் எல்லாம் அங்கே அப்படி உட்கார்ந்துருக்கு. அது மட்டும் இல்லை, செல்லம்மா பாரதி கடைசி வரைக்கும் கொஞ்சம் வறுமையில் வாழ்ந்திருக்காங்க. அதற்கு கழுகு மலையை சேர்ந்த ஒரு செல்வந்தர் செல்லம்மா பாரதி சாகும் வரை அவளுக்கு அரிசி பருப்பு பணம் உதவி கொடுத்து செய்தாருன்னு அங்கே அங்கே வால் போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க, பார்த்தோம். அது மட்டும் இல்லை, கண்ணம்மா என்ற காதலி உண்மையிலே செல்லம்மா தான் என்பதை பதிவு செய்து கொண்டு மரபில் சில வரிகளில் நான் ஒரு கவிதை நூல் வெளியிட்டிருந்தேன். அதில் பாரதியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதை தான் நான் இப்போ படிக்க போகிறேன். மகாகவி பாரதியார், இது ஒரு மரபு கவிதை. கவிதைக்கென பிறந்தவராம் கன்னித்தமிழ் காவலராம் எட்டயபுரம் ஈன்றெடுத்த முத்து பாரதி எழுத்தொலைகள் நமக்கெல்லாம் சொத்து. இந்தியாவின் வரலாற்றில் ஈடில்லா பாவலராய் விஸ்வரூபம் எடுத்து வந்த காட்சி தமிழ் வரலாறு கூறுகிற மாட்சி. பாலபாரதம் நாளிதழும் இந்தியாவென்னும் செய்தித்தாளும் பாரதியின் கற்பனையின் ஊற்று புகழ்ந்து பாரதியை வாய்மணக்க போற்று. சுதேசமித்திரன் நாளிதழில் சுயமான கருத்துக்களை தளராமல் தந்தாரை அருமை, அது தமிழ் கூறும் நல்லுலகின் பெருமை. பாஞ்சாலி சபதம் தந்த பன்முகத்து கவிஞரான பாரதியின் பைந்தமிழின் வாசம், அவர் பாட்டென்றால் மகிழ்ச்சி பெறும் தேசம். அந்நியராம் ஆங்கிலேயர் அடிமையாக வைத்திருந்த ஐயா அந்நியராம் ஆங்கிலேயர் அடிமையாக வைத்திருந்த இந்தியாவை மீட்டெடுக்கும் கருவி அவர் பேனா முனையில் சிதறிய தமிழ் அருவி. விடுதலைக்கு குரல் கொடுத்த வீரமகன் பாரதியின் குரல் கேட்டு மறண்டவரும் உண்டு, அவரை குறிவைத்து தேடினோரும் உண்டு. விடுதலையை பெருமுன்னர் பெற்றுவிட்டோம் என எழுதி ஆவலுடன் பள்ளு பாடும் வழியை அவர் ஆனந்தமாய் சொன்னதும் வலிமை. அச்சமில்லை பாட்டாலே அகிலத்தாரை அதிர வைத்த முண்டாசு கவிஞர் அவர் நாதம், இனிய முத்தமிழை கற்றுத்தந்த வேதம். கற்பனையில் கம்பம் நாட்டி தாய்நாட்டு கொடியேற்றி பணிந்திடவே அறைகூவல் விடுத்தார். கொடியை பாதுகாக்க நமக்கு கற்றுக் கொடுத்தார். தேசப்பற்று பாடல்களை தேனிசையில் நமக்கு தந்த பாரதியின் தமிழ் வரிகர் பாரீர், அதை பாரங்கும் சொல்லிடுவோம் வாரீர். கண்ணன் பாட்டு குயில் பாட்டு கருத்து நிறை பாப்பா பாட்டு காலத்தால் அழிதல்லை பாரும், அதை கவனமாக காத்திடுவோம் வாரும். இமய முதல் குமரிமுனை வற்றாத நதிகள் வரை பாட்டாக பாடி வைத்தார் ஏட்டில், அவை புகழுடனே திகழ்ந்திடுதே நாட்டில். தமிழ்நாட்டு புலவர்களை அமுதான செந்தமிழில் அழகுறவே பாடி வைத்த பாட்டு தமிழ் எதிர்ப்போரை தகர்த்தெறியும் வேட்டு. இந்தியாவின் ஒருமைப்பாட்டை இலக்கியத்துள் புகுத்தியவர் கவிதை பல தந்தாரே அன்று, அதை கருத்தில் கொண்டால் வாழ்க்கை முறை நன்று. செந்தமிழாம் நாடு தன்னை செவிக்கினிய பாட்டாக தேனாக காதில் விழச் செய்தார். தமிழ் கொடிதனிலை வார்த்தை மலர் கொய்தார். தமிழ் முழக்கம் செய்ததாலே தமிழ்நாட்டில் அவர் பெயரில் பல்கலைக்கழகங்களும் உண்டு, மகா கவிஞர் என அடைமொழியும் உண்டு. நன்றி, வணக்கம்.